ஹலோ நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? செந்தில் பாலாஜி பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா தற்போது அமலாக்கத்துறையினர் கஸ்டடி கீழே இருக்காருங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனை, காவேரி மருத்துவமனையில் இருக்காருங்க. தற்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விசாரணை நடைபெறணும் அப்படின்னு அமலாக்கத்துறையினர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி தரப்பினர் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் இன்னும் 15 நாட்கள் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நாட்கள் கேட்குறாங்க. கேட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருத்துவமனையில் மாற்றப்பட்டதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பல தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்குங்க. ஆனால் இது எல்லாமே அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக விசாரிக்கணும் அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணக்குள்ள சிசிடிவி கேமராக்கள் வைக்கப்படணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய எய்ம்ஸ் மருத்துவர்களையும் உள்ளே அனுமதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதில் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் மீது வந்து பார்த்திங்கன்னா போடப்பட்டுள்ள அந்த கேஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா பண பரிமாற்ற வழக்கு அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா முறைகேடான பண பரிமாற்ற வழக்கில் நிறைய அமைச்சர்கள் தொடர்புடையதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியாகிருக்குங்க. இது எல்லாமே நிரூபணிக்கப்பட்டால் கண்டிப்பாக திமுகவோட ஆட்சிக்கு பெரும் ஒரு களங்கம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குங்க. இதில் நிறைய அவங்க வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அமைச்சர் அவங்க வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹார்ட் டிஸ்களும் பென்ட்ரைவ்களும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோன் ரெக்கார்ட் கால் எல்லாமே அதில் சேவ் ஆகிருக்கிறது எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க அமலாக்கத்துறையினர். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்களுடன் பேசிய அந்த அதிமுக இருக்குள்ள பேசின ரெக்கார்டு எல்லாமே கூட அதில் இடம் பெற்றிருக்கதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. அதிமுக இல்லாமல் திமுக இல்லாமல் எதிர்கட்சியான அதிமுகவையும் இந்த வலையில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்குங்க. பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். விசாரணைக்கு வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு முரணுக்கு பிறனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு ப்ராப்பரான ஆன்சர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து பார்த்திங்கன்னா விசாரணையில் எடுத்து நடத்தக்குள்ள அவருக்கு துன்புறுத்தக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் விசாரணை எப்படி இருக்கும், அவர் வாயிலிருந்து உண்மைகள் வந்தால் இந்நாள் முதல் அந்நாள் முதலமைச்சர் அமைச்சர்கள் வர பல பேர் மாட்டக்கூடும் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளிவந்திருக்குங்க. அந்த சொத்துக்கள், அந்த கோடி பல கோடிகள்லாம் எங்கே போனது, யாரிடம் உள்ளது அப்படின்னு அமலாக்கத்துறையினர் துருவி துருவி கேள்விகள் கேட்பதாக வந்து பார்த்திங்கன்னா செய்தி ஊடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. பொது வெளியில் விசாரணை நடத்தினா உண்மைகள் அனைத்தும் தெரியுங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் சேனலும் அதை பற்றி அனைத்து விஷயங்களும் கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.